எவ்வளோ பெரிய சவறு பார். எப்படியும் பாபரே 40 அடி சுவர், சுற்று சுவர் வந்து 40 அடி இருக்குதுங்க. 40 அடி சுவர் யார் ஏறுவாங்க இறங்குவாங்க பாபரே. என்ன இது? எல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க மண்டபம். எல்லாம் தூண் கற்தூண்களோட மண்டபம் இருக்குது. எல்லாம் அந்த கோயில் இந்த கோயில் இப்படி தான் இருக்குது. ஏதோ ஒர்க் பண்ணிருக்காங்க போல இருக்குது. இதெல்லாம் குறையா அப்படியே விட்டாங்க போல இருக்குது மண்டபம். இந்த மாதிரி தான் தூண்கள்லாம் அது உள்ளே இருக்குது அழகாக. இந்த ஃபுல்லாக தூண் தான் இருக்குது ஃபுல்லாக. கற் மண்டபம், கருங்கல். இதெல்லாம் எப்படி இந்த காலத்தில் யாரோ பண்ணுவாங்களா இந்த மாதிரிலாம்? எத்தனை அடி? 20 அடி இருக்கும். 15 அடிலேருந்து 20 அடி இருக்கும் நினைக்கிறேன். 5 அடி இருக்கும் நினைக்கிறேன். அழகாக இருக்குது. என்ன அவலம்,
எனும் திருப்பாவை.
மொத்த கற்சிற்பங்களாக இருக்குது. இதாங்க கல் தூண்களாகவே இருக்குது பாரேன். கோயில் ஃபுல்லாக கற்தூண்கள் தான். அது முன்ன காமிச்சது அந்த பக்கம், இது வேறு பக்கம். இது ஏதாவது இது பண்ணுறதுக்காக கட்டி அப்படியே விட்டுருக்காங்க பாருங்க.
எது பண்றதுக்காக?
இந்தமாரி இது பண்ணுவாங்க, தளம் போகிறதுக்கு கற்தூண்களை வச்சு.
என்ன தலமா
அதான்டா இதுதான்டா கட்டுற மாதிரி, மேலே ஷெட்டு மாதிரி போடுறாங்களே அந்த மாதிரி கட்டாமல் அப்படியே விட்டாங்க போல.
மேலையா? நிக்க வைக்கிறதுக்கு.
கற்தூண்களை வச்சு அப்படியே விட்டுருக்காங்க. எல்லாம் குறை குறையாக இருக்குது.